ஈரான் தூதரகத்தை தாக்கிவிட்டு கடும் அச்சத்தில் இஸ்ரேல். கடைகள், ஏடிஎம் நிறுவனங்களில் குவியும் இஸ்ரேலியர்கள். யாரும் பீதியடைய வேண்டாம் என இஸ்ரேல் ராணுவம் விளக்கம். ஈரான் தூதரகத்தை தாக்கிய இஸ்ரேல் பதிலடி கிடைக்கும் என்ற அச்சத்தால் பதற்றத்துடன் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகத்தின் மீதான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் முழுவதும் பரபரப்பு நிலவி வருகிறது. ராணுவம் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. விடுப்பில் உள்ள ராணுவ வீரர்கள் மீண்டும் பணிக்கு வரவழைக்கப்பட்டு வருகின்றனர். மக்களிடையேயும் ஒருவித அச்சம் காணப்படுகிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், ஜெனரேட்டர்களை வாங்குவதற்காகவும் ஏடிஎம்களிலும் மக்கள் குவிந்து வருகின்றனர். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பலி தீர்க்க ஈரானின் தலைவர் அந்நாட்டு இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளதே திடீர் பதற்றத்திற்கு காரணம். இதனிடையே பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு நாட்டின் அனைத்து ஜிபிஎஸ் அமைப்புகளையும் முடக்கியுள்ளது இஸ்ரேலிய அரசு. ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்களை இடைமறித்து அழிக்கும் அயன் டோம்களை பலப்படுத்தி வருகிறது. மக்களிடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை குறைக்க இராணுவ செய்தி தொடர்பாளர் சில வேண்டுகோளை மக்களுக்கு விடுத்துள்ளார். அதில் உணவுப் பொருட்களை வாங்கி குவிக்கவோ ஏடிஎம்களில் பணம் எடுக்கவோ தற்போதைக்கு தேவையில்லை. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் ராணுவம் தகவலை வழங்கும், மக்கள் பயப்பட வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளார். ஈரான் எந்நேரமும் தாக்குதலை நடத்தலாம் என அமெரிக்காவின் உளவு பிரிவான சிஐஏ எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.